ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா கோயிலுக்கு போகிறோம்.
கோயிலுக்கு.
எங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம். எல்லாருமே சொல்லுவாங்கல்ல வருஷத்துக்கு வந்து குலதெய்வம் கோயில் போகணுன்ட்டு. நாங்கள் எப்போல்லாம் ஊருக்கு வரோமோ அப்போல்லாம் டைம் இருக்கும்போது கோவிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுவோம். இன்னைக்கு நைட்டு வந்து ஊருக்கு வந்து போகிறோமா, ஸோ அதனால வந்து கோவிலுக்கு போயிட்டு அர்ச்சனை பண்ணிக்கலாம்னு போகிறோம்.
அது எங்க அம்மா போவாங்க, நான் போவேன். நானும் எங்க அப்பாவும்.
எல்லாம் எடுத்தாச்சு. சூரம் பதியில வாங்கிட்டு வந்த பொருள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். எல்லாம் எடுக்கணுமா? தேங்காய் தேங்காய் வச்சிருக்கேன். எல்லாம் நீயே சொல்லணும். ஆக்சுவலாக எப்பவுமே வந்து செல்லாண்டியம்மன் கோயில் போகிறேன் அப்படின்னா நல்லா செம்ம கிராண்டாக வந்து கிளம்பியிருப்பேன். எனக்கு ரொம்ப சிம்பிளாக எல்லாரும் கிளம்பி போகிறோம். ஜஸ்வி குட்டி எங்க மாமா? ஜஸ்வி குட்டி அக்கா எங்கடா?
யஸ்வி அவங்க இன்னொருத்த கூட பைக்ல வரா.
அக்கா எங்கடி? சிரிக்கிறா பாருங்க எங்க ஆளுங்க, எங்க ஆளு சிரிக்கிறா பாருங்க. ஸோ நான் அன்னைக்கு நல்லா இருக்கனா இல்லையான்னு சொல்லுங்க. பிங்கிஷாக இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். நல்லா இருக்கேன் மாமா. அன்னைக்கு குங்குமம் மட்டும் வந்து வைக்கல, ஏன்னா வந்து காணா குங்குமத்தை இங்கே ஊர்லேயே மறந்து சென்னையிலே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன் போல.
சூப்பரா இருக்கு.
இங்கே குங்குமம் இல்லை, அதனால வந்து கோவிலில் போயிட்டு மாமா வச்சுடுவாருன்னு சொல்லிட்டு அப்படி வரேன். மாமா ஒயிட் ஷர்ட் போட்டிருக்காரு, பிளாக் பேண்ட் போட்டிருக்காரு. ஆனால் எல்லாருமே வந்து சொல்லுவீங்களா கோயிலுக்கு வந்து போகும்போது வந்து பின்னி போட்டு போகணும் அப்படின்ட்டு. அதனால தலை பின்னி பூ வச்சு பிளாஸ்டிக் மல்லிப்பூ வைக்காம ஒரிஜினல் மல்லிப்பூ வச்சு போகிறோம். கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி சிரிப்பா பாருங்க, என் தங்கத்துக்கு சிரிப்பா அமைதியா வரேன் மாமா. முத்து புத்தம் கூட முத்தம் கூட அடா குடு.
கிஸ் கூட கண்ணுக்குட்டி.
ரோஜா பூ மாதிரியே மூக்குல வேர்த்தோடைய பனித்துளி நிக்குது. எங்க ஊரை காட்டுறேன் பாருங்க, செம்மையா இருக்கும். வெயிட் பண்ணுங்க. ஆஹ் இங்க பாருங்க மலை, அந்த வியூவோட மேல வானத்தோட செம்மையா இருக்கும். ஆஹ் இந்த இடத்துல எங்க ஊர் பாத்தீங்களா, எங்க வீட்டு பக்கத்துல இது. ரொம்ப தூரம் நாங்க டிராவல் பண்ணல இன்னும். இப்பதான் எங்க வீட்டை விட்டு அப்படியே கிராஸ் பண்றோம். ஏய் பூ பிக்கலாம்.
ஏய் பூ பிக்க. ஏய் ஏய் ஏய்
வானம் சூப்பரா இருக்கும் மாமா.
ம்
அழகா அங்கங்க மேகம் சொல்லி இங்க பாருங்க. இப்படிதாங்க இருக்கு எங்க ஊரு.
ஏய் அந்த பிள்ளை உடம்பு சரியில்லா புள்ள, உடம்பு சரியில்லா புள்ள ஏன்டா அழுக விடுறா? டேய் பைத்தியக்காரா. ஆ இப்படி காய்ச்சல் பிள்ளை, இதை கூட்டு போய் நான் என்ன பிள்ளை பண்ண போறாங்க?
நல்ல சளி.
மூணு நாளைக்கு நைட் நைட்டு காய்ச்சல் வேற வருது.
என்ன மாமா,
இதுக்கெல்லாம் சளி பாரு.
என்னை விட நீ நான் நூறு மடங்கு நல்லா பார்த்துப்ப.
பார்த்துக்கிறது தப்பு இல்லை. இப்போ அங்கே போய் அங்கே போய் உடம்பு சரியில்லை, அங்கே போய் அங்கே அங்கே போய் உடம்பு சரியில்லை, நீங்கள் ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுவேன்?
சும்மாமா மருந்து வாங்கி தரேன். அப்ப நான் அப்படியே சொல்ல மாட்டான். சளி காய்ச்சி காய்ச்சல்.
ஒரே அனுப்பிச்சு விட வேண்டியதுதான்.
ஆ புரியல, கொரியர்ல அனுப்பி விடுவாடா.
ஒரே அனுப்பல. அது எப்படி அப்படி அங்கே ஸ்கூலில் போய் இருமுறான்னு வச்சுக்க.
கண்ணட்டி கண்ணட்டி.
ஏண்டி ஸ்கூலில் போய் இப்போ இருமுறான்னு வச்சுக்க.
ஆ என்ன வாழைப்பழம் எவ்வளோடா? ஐம்பது ரூபா. அதுக்கு அங்கே என்ன சொல்லுவோம்மா?
சொல்றது கேளு ஃபர்ஸ்ட். ஸ்கூலில் போய் இருமுறான்னு வச்சுக்க, கூப்பிட்டு சொல்கிறாங்க அந்த மாதிரி இந்த மாதிரி உடம்பு சரியில்லை பிள்ளைக்கு.
ஆ அது ஏன் அது வரைக்கும் விடுற? மருந்து வாங்கி ஊற்றினா அவளே நின்றுரும். வீட்டுக்கு போய் பச்சை கலர் மருந்து இருக்கு, அந்த மருந்தை வாங்கி ஊற்று, அழகா நின்றும். ஏ ரெண்டு பேரும் அழகா போஸ் கொடுங்க. செம்ம சூப்பராக இருக்கீங்கடா, அழகா போஸ் கொடுங்கடா. இது First time car ஓட்டுறாங்க. ஓட்டுறா?
அதுக்கு தான் நானும் ரொம்ப நேரமா ட்ரை.
First time car ஓட்டுறான், அதனால வந்து இந்த இது ஃபியூச்சர்ல மெமரிஸா இருக்கும். போ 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 போ. ஏ ஹே ஏ ஹே மாமா சூப்பரா ஓட்டுறானா மாமா?
அதெல்லாம் எங்கேயா போய் விட போகுது.
ஓட்டுறானா மாமா? நல்லா
ஆ ஓட்டுறான்.
கீர் வண்டி ஓட்டி பழக்கம் தான் ஓட்டலாம் மாமா.
ஏன் நிப்பாட்டிக்காம
ஏன் அப்படி நின்றுச்சு?
ரிவர்ஸில் விட போகிறேன்.
ஏன் விட்டுட்டான்?
ஏற்ற தெரியாம தான் மேட்டில் ஏற்றி திருப்ப தெரியணும்ல.
அப்படி பண்ணிட்டான். இவ்வளோ இவ்வளோ தூரம் ஓட்டிட்டாங்க, மாஸ் பண்ணிட்டாங்க வினோத்.
என்னோட என்னோட அதிகமாக ஓட்டிட்டான் அவன்.
என்னது
நீ ஸ்டார்ட் பண்ணி லைட்டாக தான் மூவ் பண்ண. அவன் ரிவர்ஸ் இங்கே ரிவர்ஸ்
அவன் இவ்வளோ தூரம் போயிட்டான். அவன் கீர்லாம் போட்டு பழக்கம் இல்லை மாமா, அதனால அவனுக்கு ஈஸி.
ஈஸி கீர் வண்டி ஓட்டி போகுமா?
எனக்கு வந்து கீர் வண்டி ஓட்டி பழக்கம் இல்லைல்ல, அதெல்லாம் எனக்கு கஷ்டமா இருக்கு. தாத்தா தான் கேட்கறாரு அவன்கிட்ட. என்னம்மா?
சீக்கிரம் தலை எப்படி தலை ஏற்றுறது மேட்டில் கேட்குறாங்க.
ஏய் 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 வண்டி ஓட்டுறான்டா, ஓட்ட மாட்டேன்னு சொல்ல நேத்து ஓட்டாம வர்றான் இவ்வளவுதான். இவன் சொன்னா நேத்து ஓட்ட மாட்டான்னு. வினோத் ஏன் நின்னுட்டீங்க வண்டியை? நின்று ஏன் நின்னுச்சு? என்ன ஆச்சு வினோத்? சூப்பரா போனீங்களே, சூப்பரா போனீங்களே வினோத், என்ன ஆச்சு வினோத்? வண்டி வண்டி போகுது வினோத், இடிச்சிட போகுது வினோத்.
ஒன்றும் இல்லை, கியர் கம்பியை காணாம், அதான் தேடி.
என்ன மாமா கியர் கம்பியை காணாம தேடிட்டு இருக்கான்.
ஒன்றும் இல்லைப்பா, வண்டி கிளச்சை போட்டேன், பிரேக்கை அமுக்குறேன், ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன், வண்டி நிற்கிது.
ஓகே ஓகே பிரேக்கை எடுத்துட்டு ஆக்சிலேட்டர் கிளச்சு லைட்டாக விட்டு ஆக்சிலேட்டர் காலவி.
எங்க தலைவர் எங்க தலைவர்
நான் இன்னும் ஒன்று பார்த்துட்டு இருக்கேன். நீ மாமா சொல்லிக் கொடுப்போம் மாமாமா, எடுத்து போதும் இருந்துச்சுல வேகமாக ஓட்ட சொல்லு அப்படின்றான். ஏன் பேக்ல போற?
நாங்களா அவங்க நான் எங்கேயா போகிறேன், அதுவா போகுது.
ஏய் ஏன்டா பேக்ல போ? மேட்ல என்ன இறக்குறது அதான் செய்யுமா?
பின்னாடி ரிவர்ஸ் வரலாமா பாருங்க.
வரலாம் வரலாம் வ வரலாம் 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 நல்லா வரலாம். சொல்றப்ப ஸ்டாப் பண்ணி பட்டக்குன்னு வரலாம் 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 ஸ்டாப் பண்ணிடு. அங்கேயே பார்க்கலாம் மேடம் மிரர்லயே. ஆ ஸ்டாப் பண்ணி இப்போ ஏத்து ஏத்துடா
வண்டி நிற்கிதா? நிக்கி பின்னாடி கல் நிற்கிதா?
நிற்கிது.
பின்னாடி பிடிச்சிருமா?
அப்போ இதுக்கு மேலே போனால் வெடிச்சிரும். ஆலமரத்தில் போய் நிற்க போறியாம் இப்போ மாமா சொல்றாரு.
பின்னாடி போ, பின்னாடி இது எங்க ரிவர்ஸ் கேமரா இதுல எப்படிங்க பாக்குறது?
போதும் போதும், இன்னும் கொஞ்சம் பேக்கு போகலாம் மாமா.
குழந்தை தாங்காதுடா காலு. உழுது போகிற பாரு தெரியுமா?
ஃபர்ஸ்ட் பிள்ளையார் கும்பிட்டு வந்துடலாம் அன்றைக்கி போய். லாஸ்ட் டைம் வந்து தப்பு பண்ணிட்டோம், நேராக வந்து சாமி கும்பிட்டோம். இப்போ பிள்ளையாரை கும்பிட்டுட்டு தான் வந்து பண்ணணும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
எனக்கு எங்கே மாமா தெரியும்? இப்போ இதாங்க எங்கள் குலதெய்வம்.
நான் வேண்டுதல் வச்சுட்டு இந்த மாதிரி வந்து குதிரவனம், அப்புறம் இந்த சாமி பேர் என்ன மாமா? எந்த சாமியா சாமிக்கு வேண்டுதல் வச்சுட்டு வேலு எல்லாம் வைப்பாங்க. செல்லாண்டி அம்மன். நிறைய பேர் கேட்டீங்க இந்த கோயில் எங்கே இருக்குன்னு. மணியங்குறிச்சியில் இருக்குது. நீங்கள் மணியங்குறிச்சி செல்லாண்டி அம்மன் கோயிலுக்கா வந்தீங்கக்கா அப்படின்னு கேட்டிங்களா? அங்கே தான் வந்தோம். கன்னிக்குட்டி பாவம் ஜஸ்வியும் கண்ணியும் தேங்காய் கண்டிட்டு இருக்காங்க. ரெண்டு தேங்காய் கொண்டு வந்தாங்க. ஒரு தேங்காய் வந்து வினோத் வந்து கீழே போட்டு உடச்சிட்டான் கோவில்கிட்டே. ஸோ அதனால வந்து தேங்காய் ரெண்டு குழந்தைங்க சாப்பிட்றாங்க. குழந்தையும் தெய்வமும் ஒன்று. கண்ணு என்ன பண்றாங்க? தேங்காய் சாப்பிட்றியா கண்ணு? தேங்காய் சாப்பிட்டு தொங்கும். சாப்பிடு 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 சாப்பிடு.
டேய் ஷோ, என்ன பண்ண? தேங்காய் வச்சுட்டியா? சரி போதும் விடு. தேங்காய் கொடுத்தா
ஸோ என்னடா கோயிலுக்குள்ளே வந்தது வராதமாக கூட்டிகிட்டு இருக்கேன்னு பார்ப்பீங்க. ஒன்றும் இல்லை, டூ டேஸ் பிஃபோர் வந்து கோவிலில் வந்து கூழ் அன்னதானம் எல்லாம் போட்டிருப்பாங்க போல். அது அவங்க போட்டவங்க வந்து யாருமே க்ளீன் பண்ணாமல் போயிட்டாங்களாம். ஸோ அதனால அதுக்கப்புறம் வந்து ஐயர் வந்துட்டு சாமி வந்து பண்ணிவிட்டு அலங்காரம் பண்ணிட்டு வந்துட்டு போயிடுவார் போல். ஸோ அங்கே சுத்தமாக உட்காரவே முடியல, அந்தளவுக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. அதனால வந்து அந்த இடத்துக்கு வந்து கூட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமா சொன்னார், நீ கூட்டி விடு போனா விளக்கமாறு எடுத்து அப்படின்னாரு. கோயிலுக்குள்ளேயே விளக்கமாறு இருந்துச்சு. ஸோ அதை வச்சு வந்து கூட்டி விட்டுட்டு கரெக்டாக ஒரு டூ மினிட்ஸில் ஐயர் வந்துட்டார். ஸோ ஹேண்ட் வாஷ்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சாமி வந்து கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். நல்லபடியாக வந்து சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். ஸோ நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் உங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது வந்து போயிட்டு வாங்க. ஏன்னா அப்படி குலதெய்வ கோயிலுக்கு போகிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அண்ட் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வருஷத்துக்கு ஒரு தடவை குலதெய்வ கோயிலுக்கு வந்து போயே ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ நல்லபடியாக வந்து நாங்களும் சாமி கும்பிட்டு வந்துட்டோம். எங்கள் வீட்டு பக்கத்துலேயே கோவில் இருக்கனால நாங்கள் வந்து எப்போல்லாம் ஊருக்கு போகிறோமோ அப்போல்லாம் வந்து போயிட்டு வந்துடுவோம்.
முடியும் வச்சு விளக்கு
இந்த இது சொல்லுவாங்களே, இவர் நம்ம பெரியப்பா இருப்பாரு அந்த இடமா அது?
இந்த பெரியப்பா
இவர் நம்ம பங்காளி வீட்டுக்காரு குண்டா ஒருத்தர் இருப்பார்ல, ஆ அஞ்சு அப்படி அந்த ஊர் அவர் அவர் வீடு பக்கம் தானே அது முன்னாடி தந்தா.
இந்த பங்காளி வீட்டுக்காரர் அவர் கரிஞ்சலப்பட்டி இல்லை இல்லை, அதுக்கு முன்னாடி வரும்.
ஓ, இதுக்கப்புறம் ரோடு செம்மையா இருக்கு.